Mullaitivu மாணவிகளிடம் சேட்டை, நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. யாழ்கடலில் மிதந்த கேரளா கஞ்சா பல மில்லியன் பெறுமதி. கிளிநொச்சியில் கடமை முடித்து யாழ் திரும்பிக் கொண்டிருந்த ஆசிரியர்கள் மீது பளையில் வைத்து தாக்குதல். கட்சியின் முடிவால் ஸ்ரீதரன் வெளியேற வாய்ப்பில்லை, CVK Sivagnanam பகிரங்கம். மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவில் உள்ள சின்னவேம்பு கிரான் பிரதேசத்தில் மருமகன் தாக்கியதில் மாமனார் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் சின்னவேம்பு கிரான் பிரதேசத்தைச் சேர்ந்து 66 வயதுடைய பொடி எட்வேல் போஸ் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, குறித்த நபரின் மகளுக்கும் மருமகனுக்கும் இடையில் சம்பவ தினமான நேற்று பகல் வாக்குவாதத்தை அடுத்து மருமகன் மகளை தாக்கியதை அடுத்து அதனை கண்டு அவர் ஏன் தாக்குகின்றீர்கள் என கேட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் தலை மீது மருமகன் பொல்லால் தாக்குதல் நடாத்தியதை அடுத்து அவர் படுகாயமடைந்து கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து தாக்குதலை நடாத்தியவரை போலீசார் கைது செய்துள்ளதுடன் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைக்க நீதிமன்ற அனுமதியை பெறும் நடவடிக்கையை முன்னெடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீஸ் நிலைய பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை கடற்படையினரால் நேற்று முன்தினம் அதிகாலை யாழ்ப்பாண கடற்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது கடற்பகுதியில் மிதந்து கொண்டிருந்த நிலையில் 140 கிலோ 40 கிராம் கேரளா கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. கடல் வழியாக போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட சட்டவிரோத நடவடிக்கைகளை கண்காணிக்க நாட்டை சுற்றியுள்ள கடல் மற்றும் கடற்கரையை உள்ளடக்கி கடற்படை தொடர் ரோந்து மற்றும் தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வடக்கு கடற்படையினரால் யாழ் கடற்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட இந்த விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது சந்தேகத்திற்கிடமான 4 பொதிகள் மிதந்து வந்ததை அவதானித்த கடற்படையினர் அதனை சோதனையிட்டுள்ளதுடன் பொதியில் அடைக்கப்பட்டிருந்த 140 கிலோ 40 கிராம் கேரளா கஞ்சாவையும் கைப்பற்றியுள்ளனர். கடற்படையினரின் தொடர் ரோந்து மற்றும் தேடுதல் நடவடிக்கைகளால் இந்த கேரளா கஞ்சாவை தரையிறக்க முடியாமல் கடத்தல்காரர்கள் கடலில் கைவிட்டுச் சென்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதுடன் கேரளா கஞ்சாவின் மொத்த மதிப்பு 56 மில்லியன் என நம்பப்படுகிறது. கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட கேரளா கஞ்சா மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாண போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
தமிழரசுக் கட்சியில் தற்போது பொதுச் செயலாளராக சுமந்திரன் தெரிவாகியதில் இனி எந்த ஒரு இடமாற்றமும் இடம்பெறாது என்பதுடன் ஸ்ரீதரனை கட்சியிலிருந்து வெளியேற்ற இடமளிக்கப்படாது என தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: தற்போது கடந்த காலங்களைப் போலல்லாது அரசியல் தளம் மாற்றமடைந்துள்ளது. இது tamil தரப்பினரின் அரசியல் களத்தில் தீர்க்கமான முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. இதேவேளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் அனைத்தையும் tamil அரசியல் புலம் சார்ந்த கட்சிகள் கைப்பற்ற வேண்டியது அவசியமாக உள்ளது. இந்த நிலையில் tamil அரசியல் பரப்பில் உள்ள கட்சிகள் கொள்கைகள் பதாதைகள் வேறு வேறாக இருந்தாலும் தங்களின் நிலைப்பாடுகளில் இருந்து கொண்டு ஒன்றிணைவது அவசியமாகும். இதில் உரிமை போராட்டத்தில் பங்கெடுத்த அனைத்து போராளி கட்சிகளும் அடங்குவதாக இருக்க வேண்டும் என்பதுடன் அது தொடர்பில் கருத்தாடல்களை கட்சிகளின் தலைவர்களுடன் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதே நேரம் தற்போது அனைவரும் ஒருமித்து செயற்படுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அது நிறைவுற்ற பின்னரே தேர்தலில் தற்போதைய களச்சூழலுக்கேற்ப எவ்வாறு ஒரே நிலைப்பாட்டுடன் போட்டியிடுவது என்பதை தீர்மானிக்க முடியும். அது மட்டுமல்லாது கூட்டாக போட்டியிடுவதா, 2 அல்லது 3 தரப்பாக வாக்குகள் சிதறாவண்ணம் போட்டியிடுவதா என்பது பற்றியும் அடைவை எட்ட முடியும். அத்துடன் tamil தரப்பின் போட்டியாளர்கள் எந்த ஒரு கட்சியும் மற்ற தரப்பின் மீது காழ்ப்புணர்ச்சியுடனோ அல்லது சேறு பூசல்களையோ முன்னெடுக்காது ஒரே குறிக்கோளுடன் வெற்றி இலக்கை அடையும் பொறிமுறையை உள்ளடக்கிய வகையில் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து இதற்கான களநிலையை உருவாக்க வேண்டும். அந்த வகையில் அவரும் தத்தமது சுயத்தோடு நின்று பேசி ஒருமித்த கருத்தோடு வெற்றி வாய்ப்பு களச்சூழல் யாருக்கு பொருத்தமாக இருக்குமோ அதற்கேற்ப நகர்வுகளை முன்னெடுப்பதும் அவசியமாகும் என அவர் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு பாடசாலைக்குள் மது போதையில் மாணவிகளிடம் முறையற்ற விதத்தில் நடந்து கொண்ட போலீஸ் உத்தியோகத்தரை விளக்கமறியலில் வைத்து விசாரணை மேற்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முல்லைத்தீவு ஜோகபுரம் பாடசாலைக்குள் மதுபோதையில் சிவில் உடையில் புகுந்து மாணவிகளை மலசல கூடத்திற்கு வருமாறு அழைத்து துஷ்பிரயோகத்தில் ஈடுபட முற்பட்ட சம்பவம் தொடர்பில் முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான காணொலி தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வருகிறது. அது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை தொடர்ந்து நடாத்தப்பட்ட விசாரணையில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் மல்லாவி போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் என்பது தெரிய வந்துள்ளது. பணியில் இருக்கும்போது மதுபோதையில் இருந்ததற்காகவும் பாடசாலைக்குள் நுழைந்து மாணவிகளிடம் முறையற்ற விதத்தில் நடந்து கொண்டதற்காகவும் மல்லாவி போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபர் கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் நேற்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு மார்ச் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் மல்லாவி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு பாடசாலைக்கு வாடகை ஒப்பந்த அடிப்படையில் வாகனம் ஒன்றின் மூலம் பாடசாலைகளுக்கு ஆசிரியர்கள் சென்று வரும் நிலையில் பளைப்பகுதியில் வைத்து வாகனத்தின் மீது நேற்று கல்வீச்சு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் பயணித்த வாகனம் மீது நடாத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதலில் ஆசிரியர்கள் தெய்வாதீனமாக தப்பியுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தையும் அதனுடன் தொடர்புடையோரின் வன்முறை செயற்பாட்டையும் இலங்கை ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. நேற்று முன்தினம் தனியார் சிலருடன் இணைந்து போக்குவரத்து போலீசாரால் குறித்த வாகனம் பரந்தனில் வழிமறிக்கப்பட்டது. இதன்போது வாகன சாரதி உள்ளிட்ட ஆசிரியர்கள் சிலர் அச்சுறுத்தப்பட்டிருந்ததாகவும் கஷ்ட பிரதேச பாடசாலைகளுக்கு செல்வதற்கான போக்குவரத்து பிரச்சினைகளுக்காக தாம் இவ்வாறு வாகனம் ஒன்றை வாடகைக்கு அமர்த்தி சென்று வருவதாக தெரிவித்த போதும் போலீசார் அவ்வாறு செல்ல முடியாது என்று தெரிவித்து தண்டம் விதித்துள்ளனர். குறித்த போலீசாரின் அடாவடித்தனத்தின் போது வேறு நபர்கள் சிலர் அருகில் இருந்ததாகவும் அவர்களின் தூண்டுதலின் பேரிலேயே ஆசிரியர்கள் பயணித்த வாகனத்திற்கு இடையூறு விளைவிக்கப்பட்டுள்ளது என்றும் ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். போலீசாரின் இத்தகைய முறையற்ற செயற்பாடுகளின் பின்னணியில் சிலர் செயல்பட்டிருந்த நிலையில் நேற்று மாலை முல்லைத்தீவிலிருந்து ஆசிரியர்கள் யாழ்ப்பாணம் திரும்பும் வழியில் பழைய பகுதியில் வைத்து கல்வீச்சு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் போலீசாரின் செயற்பாட்டிற்கும் ஆசிரியர்கள் மீதான நேற்றைய தாக்குதலுக்கும் தொடர்புள்ளதாகவே பாரிய சந்தேகம் எழுகின்றது. இவ்விடயம் குறித்து வடமாகாண ஆளுநர் உடனடியாக பொருத்தமான நடவடிக்கையை மேற்கொண்டு குறித்த குற்றத்தை புரிந்தவர்களும் உடந்தையாக செயற்பட்டவர்களும் உடனடியாக கைது செய்யப்பட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றோம். வெளி மாவட்டங்களுக்கு செல்லும் ஆசிரியர்களின் போக்குவரத்து மற்றும் விடுதி வசதிகள் குறித்து எந்தவொரு கரிசனையுமற்று செயற்படும் அரசாங்கம் ஆக குறைந்தது ஆசிரியர்கள் பாதுகாப்பாக சென்று வருவதற்கேனும் ஆவணம் செய்ய வேண்டும். போலீசார் முறையற்ற வகையில் செயற்படுவதையும் ஏனையவர்களுக்கு முறையற்ற வகையில் உடந்தையாக செயற்படுவதையும் கட்டுப்படுத்த வேண்டும். குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களுக்கும் அவர்களுக்கு உடந்தையாக செயற்பட்டவர்களுக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றோம் என இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது.